Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை. தரகு ஆள் உன்னை நம்ப மாட்டேன். எழுத்தாளர் ரமணிச்சந்திரன். கண்ணே கண்மணியே. உங்களைப் போல அடுத்து கெடுக்கின்ற சுயநலவாதிகளுக்கு அந்த பெயர் கொண்டு என்னை அழைக்கும் தகுதி கிடையாது என்றாள். இல்லை சின்ன குட்டி. இல்லம்மா, நான் கூட இந்த அளவுக்கு வரும் என்று எண்ணவில்லை. தாயை எப்படியும் ஜெயித்து விடலாம், பணத்தை கொடுத்து விடலாம் என்றுதான் நினைத்தேன். நினைத்திருப்பீர்கள். அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தால் நீங்களே கையெழுத்து போட்டு பணம் வாங்குவதுதானே. தம்பியை ஏன் மாட்டிவிட வேண்டும் என்று நம்பாமல் பேசினாள் அவள். இல்லை குட்டி, பாதிக்கு நானும் போடுகிறேன் என்றுதான் சொன்னேன். அவர்தான் முடியாது, மனோகரன் மட்டும்தான் போட வேண்டும் என்று கூறிவிட்டார் என்று விளக்கினார் சிதம்பரம். அதெப்படி சொல்லுவார் என்று நம்பிக்கையின்மை வெளிப்படையாக காட்டினாள் மதுரா. சத்தியமாய் சொன்னாரம்மா. நீ தரகு ஆள், உன்னை நம்ப மாட்டேன், அவன் மட்டும் போடட்டும் என்று சொன்னாரம்மா என்று பரிதாபமாக பேசினார் அவர். சரி சரி, அந்த பேச்சை விடுங்கள். உங்களிடம் ஏதாவது பணம் இருக்கிறதா என்று விசாரித்தாள் மதுரா. உனக்கு தான் என் நிலைமை தெரியுமே சின்னக்குட்டி. அத்தை அறியாமல் என்னிடம் பணம் ஏது? அப்பப்போ ஒன்று இரண்டு சிகரெட்டுக்கு சில்லறை தவிர என்று கையை விரித்தார் சிதம்பரம். சரி சரி, போகட்டும். இப்பொழுது மனோவுடன் சென்று அவரிடம் பேசி பாருங்கள் என்று அனுப்பி வைத்தாள் மதுரா. இருவருமாக சென்று வந்து சொன்ன பதில் அவளை குழப்பத்தில் ஆழ்த்தியது. அடிப்படை அளவில் அவளது திட்டம்தான் ஒத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் எங்கேனும் வேலை செய்வதைவிட இருவருமாக அவனிடமே வேலை செய்து தீர்க்க வேண்டும் என்றான் கடன் கொடுத்திருப்பவன். அதை வெறும் யோசனையாக சொல்லவில்லை, உத்தரவாக இட்டிருந்தான். அக்காவும் தம்பியுமாக அவனிடமே தான் அல்லது அவரிடம் என்று சொல்ல வேண்டுமா? எப்படியோ அந்த ஆளிடமே தான் வேலை பார்த்தாக வேண்டும், கடன் தீரும் வரை. சம்பள விஷயத்தில் அவன் கஞ்சத்தன்மை காட்டவில்லை. உணவு உறைவிடம் போக ஆளுக்கு ஒரு 100 தருவதாக சொன்னானாம். கை செலவு போக மாதம் 1000ஆக திருப்ப வேண்டுமாம். வட்டி கூட அதிகம் போடுவதாக இல்லையாம். வட்டி கடனும் தீர 3 ஆண்டுகள் உழைத்தால் போதும். ஆனால் நீ என்ன வேலை செய்வாய் மனோ? உன் படிப்பு கூட முடியவில்லையே, அதை சொன்னாயா என்று வினாவினாள் மதுரா. வயதுக்கு கணக்கு அவனது படிப்பு முடிந்திருக்க வேண்டும்தான். ஆனால் இடையிலே 3 ஆண்டுகள் சுகக்கேடும் பலவிலகுமாக அவன் படிப்பு வீணாகிப் போய்விட்டிருந்தது. சொன்னேன் அக்கா. ஆனால் நாம் இருவருடைய தகுதிக்கும் பொருத்தமான வேலைகள் தான் தரப்படும் என்று சொல்லிவிட்டார் என்றான் மனோகரன். அதுதான் என்ன வேலையடா? கேட்டேன் அக்கா. அதை அங்கே வந்து தெரிந்து கொள்ளக் கூடாதாக்கும் என்று கோபமாக கூறவும் விட்டுவிட்டேன் என்று இழுத்தான் இளையவன். சொல்வதை முழுவதும் சொல்லி முடியேண்டா என்றாள் மதுரா சலிப்புற்று. நாம் அம்மாவை விட்டுவிட்டு நாம் இருவரும் செல்வது முடியாது. அதனால் நான் மட்டும் வருகிறேன் என்று சொல்லிப் பார்த்தேன் அக்கா. அப்படி எடுத்துக் கொள்ள தனக்கு உத்தரவு இல்லை என்றார் மனோகரன். உத்தரவு என்றால் உனக்கு கடன் கொடுத்தவரோடு நீ பேசவில்லையா? இல்லை அக்கா. அவருடைய மேனேஜராம். வருவது என்றால் இருவருமாக சேர்ந்துதான் வரவேண்டும் என்றார். முடியாது என்றால்? மேலே நடவடிக்கை எடுப்பார்களாம் என்றான் சின்னவன் சிறு நடுக்கத்துடன். மேலே நடவடிக்கை என்றால் கோர்ட்டுக்கு போவதுதானே? போகட்டுமே. கோர்ட் கேஸ் என்று போனால் இதையெல்லாம் தீர ஆண்டுக்கணக்கில் ஆகுமே. ஆனால் வழக்காடுவது யார்? வாங்கின பணத்தை இல்லை என்று எப்படி சொல்வது? நியாயமில்லையே. வேறு என்னவென்று வழக்காடுவது? மேலும் வழக்காட்ட பணம் கோர்ட் கேஸ் என்று போனால் விட்டுவிட வேண்டியதுதான் என்று நினைத்தேன். ஆனால் அக்கா. ஆனால்? முதல் நடவடிக்கையாக என் படத்தை பத்திரிகைகளில் பெரிய அளவில் போட்டு. இதென்ன முட்டாள்தனம்? உன் படம் பத்திரிகையில் போட்டால் இவர்களுடைய பணம் திருப்பி வந்துவிடுமாக்கும் என்றாள் மதுரா மௌனமாக. அப்படி இல்லையக்கா. என் படத்தை போட்டு இவர் எங்களிடம் பெரும் கடன் பட்டிருப்பதால் மற்றவர்கள் கடன் கொடுத்தால் தான் பாத்தியதை கிடைக்காது என்று மேலே பேச முடியாமல் திணறினான் மனோகரன். மதுராவும் பேச்சிழந்து போனாள். இது என்ன மிரட்டல்? அதுவும் எவ்வளவு சக்தியுள்ள மிரட்டல். ஒருவாறு சமாளித்துக் கொண்டு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடலாம் என்று பார்த்தேன். ஆனால் அம்மா தாங்க மாட்டார்கள் இல்லையா? அம்மாவா பேப்பரை பார்க்கப் போவது இல்லை என்றாலும் அத்தை போதுமே என்றான் மனோகரன்.
சிறு வியப்புடன் அவனைப் பார்த்து அதுதான் ஏன் என்றேன் என்றாள் அவள் விடாமல். முகம் சிவக்க. நீ ஓர் அழகான பெண் அக்கா என்று இயம்பினான் மனோகரன். சட்டென பாரம் இறங்கியது போல இலகுவாய் உணர்ந்தாள் மதுரா. இனி வரப்போவது என்னவாக இருப்பினும் சரி தம்பி வளர்ந்து விட்டான் என்பதைப் புரிந்து கொண்டாள். தனியாளாக சுமந்து போக கைகொடுக்க ஒரு தம்பி உருவாகிவிட்டது உள்ளத்திற்கு தெம்பை அளித்தது. கூடவே இன்னொன்றும் தோன்றி மனதிற்குள் ஆறுதல் அளித்தது. மிகவும் தெளிவுற தப்பு எண்ணம் எதுவும் இருந்திருந்தால் உன்னையும் சேர்த்து வேலைக்கு அழைத்திருக்க மாட்டார்களே மனோ. உன் அக்கா மட்டும்தான் வரவேண்டும் என்றும் நீ அந்தப் பக்கமே எட்டிப் பார்க்கக்கூடாது என்றல்லவா உத்தரவு பிறந்திருக்கும் என்றாள் தம்பியுடன். சிறு தயக்கத்தின் பின் ஆமாம், ஆனால் மெய்யாகவே அப்படித்தான் இல்லையக்கா என்றான் இளையவன். அப்படியேதான் என்று அடித்துச் சொன்னாள் அவனுக்கு முன் பிறந்தவள். தொடர்ந்து சரி என்று சொல்லிவிடுகிறாயா? ஆனால் அம்மாவிடம் என்னவென்று சொல்வது? நாம் இரண்டு பேரும் சேர்ந்து வெளியூரில் நல்ல வேலை கிடைத்திருக்கிறது. நிறைய பணத்தை சீக்கிரமாக சேமித்து எனக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்யலாம் என்று சொல்லிவிடலாம் என்று உதட்டை சுளித்தாள். ஆனால் பிறகு விஷயம் தெரிந்துவிடுமே. அதற்கு இன்னமும் 3 ஆண்டுகள் இருக்கின்றனவே. பிறகு பார்த்துக் கொள்ளலாம் அதை என்றாள் மதுரா விட்டெறியாக. ஆனால் தம்பியின் முகம் கலக்கம் தீராததைக் கண்டு 3 வருஷங்கள் என்பது நீண்ட காலம் மனோ. அதற்குள் எத்தனையோ நடக்கலாம். நடப்பது நமக்கு நல்லதாகவும் இருக்கலாம் என்றாள் ஆறுதலாக. நல்லதா? நமக்கா? என்றான் மனோகரன் நம்பிக்கையற்று. இல்லையா? இப்போதைய நிலைமையை எடுத்துக்கொள். இனி நீ குதிரைப் பந்தயம் ஆடுவாயா? குதிரையா? என்று உடல் சலித்தான் மனோகரன். பார்த்தாயா? தப்பிலிருந்து கற்பது என்பார்கள். அப்படிக் கற்பதை இளம் வயதிலேயே கற்றுக் கொண்டாயே அதுவே ஒரு நன்மையில்லையா? இனியும் நல்லதுதான் நடக்கும் பார் என்று அடித்துச் சொன்னாள் அவள். ஆனால் அந்த நம்பிக்கை வெகு விரைவிலே அஸ்திவாரம் இல்லாத மாளிகை போல அடியோடு நொறுங்கி விழக்கூடும் என்று அப்பொழுது அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. தம்பியின் மனதில் ஊட்டிய நம்பிக்கை தன் மனதிலும் தலை நீட்டுவதை ஓர் ஆறுதலுடன் மதுரா உணர்ந்தாள். இருவருமாக இளம்வயதில் இருவருமாக இளம் வயதிலே ஊக்கத்துடனே மேலே திட்டமிடத் தொடங்கினார். தொடங்கும் முன் மனோகரனுடைய முகம் மீண்டும் இருண்டது. அக்கா, அம்மா மாதம் மாதம் நீ கொண்டு வரும் 800 ரூபாயையும் அப்படியே கொடுத்தும் கூட அத்தைக்கு திருப்தி கிடையாது. இப்போது அது கூட இல்லாமல் அம்மாவை எப்படி நடத்துவார்கள் என்று கவலைப்பட்டான். மதுராவுக்கும் அதே கவலைதான். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு கதையில் சந்திக்கலாம். இன்னொரு கதை தொடர்கதை பார்ட் 5 போடுறேன். தொடர்ந்து படியுங்க. Thank you for வாட்சிங்.